டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போறோம்னா திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு அனைத்து உலகின் அரசர் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள் ஆண்டவரை போற்றி பாடுங்கள் அவர் பெயரை வாழ்த்துங்கள் அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள் பிற இனத்தார்க்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள் அனைத்து மக்களினங்களுக்கும் அவரது வியத்தகு செயல்களை அறிவியுங்கள் ஏனெனில் ஆண்டவர் மாட்சி மிக்கவர் பெரிதும் போற்றத்தக்கவர் தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்கு உரியவர் அவரே மக்களினங்களின் தெய்வங்கள் அனைத்தும் வெறும் சிலைகளே ஆண்டவரோ விண்ணுலகை படைத்தவர் மாட்சியும் புகழ்ச்சியும் அவர் திருமுன் உள்ளன ஆற்றலும் எழிலும் அவரது திருத்தலத்தில் உள்ளன மக்களினங்களின் குடும்பங்களே ஆண்டவரை சாற்றுங்கள் மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள் ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள் உணவு படையில் ஏந்தி அவர்தம் கோவில் முற்றங்களுக்குள் செல்லுங்கள் தூய கோலத்துடன் ஆண்டவரை வழிபடுங்கள் உலகெங்கும் வாழ்வோரே அவர் திருமுன் நடுங்குங்கள் வேற்றினதாரிடே கூறுங்கள் ஆண்டவரை ஆட்சி செய்கின்றார் பூ உலக உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது அது அசைவுறாது அவர் மக்களினங்களை நீதி வலுவாது தீர்ப்பிடுவார் விண்ணுலகம் மகிழ்வதாக மண்ணுலகம் கழிகூறுவதாக கடலும் அதில் நிறைந்துள்ளனவும் முழங்கட்டும் வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் கழிகூறட்டும் அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமன் கழிப்புடன் பாடும் ஏனெனில் அவர் வருகின்றார் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார் நில உலகை நீதியுடனும் மக்கள் இனங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார் இது வாழ்வுதறும் கிறிஸ்துவின் அச்சது கிறிஸ்துவை மக்கள் புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவார்த்தையை வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியலை அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்